அனைவருக்கும் வணக்கம். கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கார். இந்த சனியின் வக்ர பயிற்சியால் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் அடிக்கடி இரம் ஆடக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் மெல்ல 12 ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அத்தோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றக்கூடியவர். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று சொல்லலாம். இந்த சனியின் வக்ர பயிற்சி கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில கொஞ்சம் ரிஸ்கானதாக இருக்கு. வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் நிலத்தகராறு ஏற்படும். கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை என்றாலும் இந்த வருடம் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் செல்லும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதை சுப செலவாக மாற்றுவது உங்களின் சாதுரியம். எவ்வளவு பண கஷ்டம் வந்தாலும் திருப்தி இல்லாத நிலை இருக்கலாம். தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவுகளாக மாற்றுங்கள். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எதிரியே நீங்கள்தான். அது மட்டும் இல்லாமல் முழுக்க கெட்ட விஷயங்கள் மட்டும் நடக்கும் என்று நினைக்க வேண்டாம். ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு சென்றுவிடும். வேலை ரீதியாக பார்த்தால் நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சொத்து வளர்ச்சி கெடுக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நல்ல பலன்களை கொடுப்பார். பரிகாரமாக குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் கறி விருந்து வைக்க வேண்டும். இது போல செய்து வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கு உள்ள அதிகாரங்களையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பாலும் பேச்சாலும் நிர்வாக திறமையாலும் அனைவராலையும் உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீங்க. உங்களின் மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களை வழி விலக செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கின்றார் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்கள் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டக்காரனாக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. ஆறாம் இடமான நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு என்பதால் பொது காரியங்களுக்கு ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும் யோகத்தை அளிக்கும். அசையா சொத்துக்களை பெற்று பொறுத்தவரை உங்களுக்கு மனைவி அல்லது பிள்ளைகளின் பெயரில் இருப்பது தான் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதால திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் இருக்கு. உங்களுடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துக்கு சனியே அதிபதி என்பதால் தீர்க்க ஆயுள் உண்டு. 10ஆம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேசம் செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறார். பெரிய பதவிகளும் வியாபாரத்தில் சாதிக்க விரும்புவீங்க. காவல்துறை, இராணுவம், கப்பல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஈடுபடுவீங்க. 11ஆம் இடமான மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு பாகாதிபதியான சுக்கிரன் வருவதால் உங்களால் மூத்த சகோதர சகோதரிகள் பலன் பெறுவாங்க. அவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. சந்திரனின் ஆதிக்கத்தால் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. பொதுவாக சந்திரன் ஆளுமையில் உள்ளவர்களுக்கு அம்பாள் வழிபாடு விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கனிவான குணத்தை கொண்டிருக்கும் நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்வீங்க என்று உணர்ந்தால் மிக உறுதியானவர்களாக மாறிவிடுவீங்க. கடகராசிக்காரர்களுடன் டேட்டிங் செய்வது மிகவும் ஆனந்தமான அனுபவமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைத்தனமானவர்கள் அவர்கள் விருப்பப்படி விஷயங்களை நடக்கவில்லை என்றால் உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளை போல கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சந்தர்ப்ப மாற்றங்களின் மீது பொறாமையால் அவதிப்படுபவர்கள் இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் மிகப்பெரிய உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும். ஏனென்றால் மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்றால் கடகராசிக்காரர்கள் அரிதே செய்ய முன்வருவாங்க. தங்கள் உணர்வுகள் உட்பட யாருக்காக இருந்தாலுமே அவர்கள் முழு மனதுடன் அந்த காரியத்தை செய்து தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கை எது பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களோ அதற்காக முழு மூச்சுடன் போராடக்கூடியவர்கள். அதே போல அவர்கள் தன் வாழ்க்கையில ஒரு பகுதியாக உங்களை கருதிவிட்டார் உங்களை பாதுகாக்காக அதே அளவு வைத்துக்கொள்ளக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கருணை மிக்கவர்களாக இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறினால் பெரும்பாலான கடகராசிக்காரர்களின் தனித்தன்மையான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் மீது காட்டப்படும் ஒவ்வொரு துளி அன்பும் அளவுக்கு அதிகமான ஆழத்தோடு கருணையோடு ஒளிரும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் குடும்பத்தை நேசிப்பது என்ற விஷயத்திற்கு வந்தால் கடகராசிக்காரர்கள் இரக்கம் அதிகமுள்ள நண்பர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடன் இரக்கம் காட்ட வேண்டிய சூழல் வரும்போது தங்கள் இயல்பிலிருந்து விலகி செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் ஒருவருடன் நெருக்கமாக காதலில் மட்டுமே விழுவதில்லை, வாழ்நாள் முழுவதும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். கடக ராசிக்காரர்களோடு உறவில் இணையும் போது அது குறுகிய கால அளவு அல்லது தற்காலிக உறவாக இருக்காது என்பதை நீங்கள் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். கடக ராசிக்காரர்கள் காதலில் விழுந்தவுடன் எல்லா வகையிலும் தன்னுடைய துணைவருக்கு நிழலை தரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரவை மிஞ்சிய செலவு ஏற்படும் மாதமாக திகழப்போகிறது. ஒரு சிலருக்கு அதிக அளவில் மன அழுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உண்டாகும். தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகள் அதிகரிக்கும் சூழ்நிலைகள் உண்டாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சரியாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். அப்பொழுதுதான் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். என்னதான் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதால் வீண் விரயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கும் உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் முடிந்த அளவு விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு மனஸ்தாபத்தை குறைக்கும். உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் எதிர்பார்த்த அளவிற்கு மாற்றம் ஏற்படாது. மறைமுகமான எதிரிகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் சிறப்புக்கு மிகுந்த மாதமாக அமைய சனி பகவானையும் நீங்கள் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபார தொடர்பான விஷயத்துல போட்டிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சரியான திட்டமிடல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையில் புதிய உயர்வு பெற வாய்ப்பு இருக்கு. உங்களின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம். உங்களின் லாபமும் சேமிப்பும் அதிகரிக்கும். குடும்ப உறவில் நல்லுறவை உங்களுக்கு பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வறுமை, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த மாதம் வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் உங்களுக்கு இருந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இந்த மாதம் உங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்குது.
முதலீடு செலவு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மேலிடத்துடன் கனிவான அனுசரிப்பு நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வது தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். எதிலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். பண வரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களில் யோசித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் உடற்சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்பட நீங்கள் திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனின் அருள் கிடைக்க நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் தகர்த்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற அப்படின்னு வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இனிய நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.